தோல்விக்கு பின்னால் வாழ்க்கையே முடிந்துவிட்டதாக உணரும் ஒவ்வொருவருக்குமான கதை இது. அரவிந்தன் தன்னோட பாட்டி மீனாட்சி அருகில் உட்கார்ந்திருந்தான். அவன் கண்களில் பயங்கர சோகம். அவன் தன்னோட நான்காவது தொழிலை இழந்து முழு நம்பிக்கை இழந்த நிலையில இருந்தான். பாட்டி, இனி என் வாழ்க்கை முடிஞ்சது. நான் ஒரு தோல்வியோட சின்னம். நான் ஒருபோதும் ஜெயிக்க மாட்டேன். நான் எந்த புதிய முயற்சியிலும் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு தளர்ந்த குரல்ல சொன்னான். பாட்டி மீனாட்சி அமைதியா ஒரு குவளையில சுக்கு காப்பி கொடுத்து அவனது கைகளை ஆறுதலா பற்றிட்டாங்க. சரி அரவிந்தா, நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன். இது வெறும் கதையல்ல, நம் நாட்டின் வரலாற்றில் பதிந்த கதை. மன்னாதி மன்னன் வீரபாண்டியன் சக்கரவர்த்தியை பற்றி நீ கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு பாட்டி கேட்டாங்க. ஆமா பாட்டி, அவர் மிகப்பெரிய படையெடுப்புகளை வென்று தன்னுடைய சாம்ராஜ்யத்தை உச்சத்துக்கு கொண்டு சென்றவர் தானே? ஆமா, ஆனா அவர் சக்கரவர்த்தி ஆகிறதுக்கு முன்னாடி அவர் எவ்வளவு பெரிய தோல்விகளை சந்திச்சார் அப்படின்னு உனக்கு தெரியுமா? அரவிந்தன் ஆச்சரியத்தோட பாட்டியை நிமிர்ந்து பார்த்தான். வீரபாண்டியன் தனது இளவரசு பட்டத்தை ஏற்றவுடன் எதிரிகளுடன் ஒரு பெரிய போரை சந்திச்சார். வீரபாண்டியன் வீரத்தோடு போரிட்டும் அவரது படையோட தவறான வியூகத்தால அவர் போர்ல தோற்றார். அவர் தன்னுடைய ராஜ்யம், தன் செல்வம், தன் படைகள் அனைத்தையுமே ஒரே இரவுல இழந்தார். எதிரிகளிடமிருந்து தப்பி ஓடி வந்து காட்டுக்குள் அடையாளம் தெரியாமல் ஒரு சாதாரணமான மனிதனாக மறைஞ்சு வாழ வேண்டிய நிலை வந்துச்சு. அப்போது அரவிந்தா, உன் மனதில் இருக்கிற அதே வலி, அதே அவமானம், இனி என் வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியாது என்ற அதே சோர்வு வீரபாண்டியனுக்கும் இருந்தது. அவர் தனது தோல்விகளை பெரிய பாரமாக சுமந்தார். ஒரு நாள் வீரபாண்டியன் குகை ஒன்றில் ஒளிஞ்சிருந்த போது ஒரு அதிசயத்தை பார்த்தாரு. ஒரு சின்ன எறும்பு தன்னோட வாயில ஒரு பெரிய உணவு துண்டை கவ்விக்கொண்டு சுவர்ல ஏற முயன்றுச்சு. அது முயற்சிக்கும் போதெல்லாம் உணவு துண்டோட எடை காரணமா அந்த எறும்பு சுவர்ல இருந்து மீண்டும் மீண்டும் கீழே விழுந்துகிட்டே இருந்துச்சு. இது ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, 17 முறை கீழே விழுந்தது. வீரபாண்டியன் அதை கவனிச்சுக்கிட்டே இருந்தாரு. அந்த 18வது முறை அந்த எறும்பு தன்னுடைய சிறிய கால்களால சுவரோட விரிசல்களை பிடிச்சுக்கிட்டு உணவு துண்டை குகையோட உச்சிக்கு வெற்றிகரமா கொண்டு சென்றுச்சு. அந்த சிறிய எறும்பு வெற்றிகரமா தன் வேலையை முடிச்ச போது வீரபாண்டியனோட மனதுல ஒரு மின்னல் வெட்டுச்சு. அவர் தனக்கு தானே பேசிக்கிட்டாரு. ஒரு சிறிய எறும்பு 17 முறை தோல்வி அடைந்தும் தனது பிடியை விடாமல் 18வது முறை வெற்றி அடையும் போது, நான் ஒரு மன்னன், எனக்கு படைபலம் இருக்கு, அறிவு இருக்கு, உடல் பலம் இருக்கு, நான் ஏன் என்னுடைய நான்காவது தோல்விக்கே மனம் தளரணும், நான் ஏன் என் ராஜ்யத்துக்காக போராடக்கூடாது அப்படின்னு. அன்றிலிருந்து வீரபாண்டியனோட பார்வை மாறியது. அவர் தனது கடந்த கால தோல்விகள் அனைத்தையுமே உதறி எறிஞ்சாரு. அவர் தனக்கு நடந்த ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு ராஜதந்திர பாடமாக கற்றுக்கிட்டு புதிய உத்வேகத்தோட மக்களை சேர்த்தார். இறுதியாக அவர் தனது ராஜ்யத்தை திரும்ப பெற்று சக்கரவர்த்தியாக திகழ்ந்தார். இன்று அவரை தோல்வியை சந்திக்காத மாமன்னர் அப்படின்னு இந்த உலகம் கொண்டாடுது. பாட்டி மீனாட்சி அரவிந்தன் கைகளை ஆதரவோடு அழுத்தினாங்க. அரவிந்தா, உன் தோல்விகள் உன்னை முடக்கி போடல, அவை உனக்கான பயிற்சிகள். உனக்கு 17 முறை தோல்விகள் வந்தாலும் நீ அந்த சிறிய எறும்பு நினைவுல வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கதை அரவிந்தனோட மனதுல ஆழமான நம்பிக்கையை பாய்ச்சியது. அவன் தனது தோல்விகளை கசப்பாக நினைக்காம தனது எதிர்கால வெற்றிக்கான பாடங்களாக பார்க்க தொடங்கினான். அன்றிலிருந்து அவன் தன்னுடைய வாழ்க்கையின் சக்கரவர்த்தியா புதிய லட்சியத்தோடு எழுந்து நின்னான்.
நீங்கள் ஒரு தொழிலில் தோல்வியடைந்திருக்கலாம், ஒரு தேர்வில் கோட்டை விட்டிருக்கலாம், அல்லது ஒரு உறவை இழந்திருக்கலாம். அந்த வலியை பெரிய பாரமாக சுமக்காதீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கஷ்டங்கள் உங்களை வீழ்த்துவதற்காக அல்ல, நீங்கள் எவ்வளவு வலிமையுடன் எழ முடியும் என்பதை காட்டுவதற்காகவே. உங்கள் தோல்விகளை உதறி தள்ளிவிட்டு புதிய பலத்துடன் எழுந்து நில்லுங்கள். இனி நீங்கள் தோல்வியின் சின்னம் அல்ல, உங்கள் வாழ்க்கையின் சக்கரவர்த்தி. தைரியத்துடன் முன்னோக்கி செல்லுங்கள்.